திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நம்ம பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய கமலபந்தம்.
குமரகுருதாச சுவாமிகள் கமலபந்தம்.
இந்த கமலபந்தம்ன்றது நம்ம அதை சித்திரமாக வரைஞ்சிருக்காரு. அதுக்குள்ள இந்த ஐம்பத்தி ஆறு எழுத்து கொண்ட
சித்திரம் இருபத்தஞ்சு
இந்த கோலம், அதான் அந்த சித்திரம், அதை கமலபந்தம்னு நம்ம போட்டு பூஜை பண்ணணும்னு கொடுத்துருக்காரு.
இருபத்தஞ்சி
அதை போட்டு நம்ம பூஜை பண்ணோம்னா தியான யோகமும் சிந்தை வலுவும் பெறுவதோடு இதய சம்பந்தமான நோயும் பதற்றமும் நீங்க பெறலாம் அப்படின்னு இந்த கமலபந்தத்தை கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம இந்த ப கமலபந்தத்துக்கான அந்த ஐம்பத்தி ஆறு எழுத்துக்கள் என்னன்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய கமல பந்தம். வரவிதி திருவ வருதி புணரவ வரணது கருவ வருகனை கூறவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி வீரவ வரவதி திருவ வருதி புணரவ வரணது கருவ வருகனை கூறவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி வீரவ வரவிதி திருவ வருதி புணரவ வரணது கருவ வருகனை கூறவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ. எவ்வளோ அருமையான ஐம்பத்தி ஆறு எழுத்துக்கள் இது சித்திரத்தில் வரைஞ்சி அதுக்குள்ளே இதை இந்த எழுத்துக்களை போடணும். அதை கொடுத்துருக்காரு. இந்த பாடலை பாடி நம்மளுடைய தியான யோகமும் சிந்தை வலுவும் நம்ம ஒரு நிமிஷம் நேரமாவது உக்காந்து தியானம் பண்ணணும்.
சிந்தை பெறுவதோடு இது
பண்ணி அந்த சிந்தை வலு பெறுவதோடு இதய சம்பந்தமான நோய், பதற்றம் இதெல்லாம் நீங்கும். இப்போ இந்த இந்த நோய் இல்லாதவங்க ஆளே கிடையாது. ஒன்றும் இல்லாத விஷயத்த கூட நம்ம பதட்டப்படுறோம், பயப்படுறோம். அந்த நேரத்தில் நம்மளுடைய இதயம் பா தட தடன்னு அடிச்சுக்கும். நம்ம ஏதாவது நடக்கலைன்னா கூட ஏன் வேறு ஏதாவது நியூஸை கேட்ட உடனே நம்ம பதறி போகிறோம். அந்த மாதிரியான நோயெல்லாம் நீங்கணும். இந்த மாதிரி இதையெல்லாம் விடாத படிங்க, கேளுங்க. கோலம் போட தெரிஞ்சவங்க இதை மாதிரி போட்டு பூஜை பண்ணுங்க. இல்லையா இதையும் கேளுங்க. இதை நம்ம ஒரு உக்காந்து இது இது முதல்ல படிக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் பாடின பிறகு எனக்கே இதை வரப்படுத்துறதுக்கு முதல்ல கஷ்டமாக இருந்தது. அப்புறம் இதை மறுபடியும் மறுபடியும் நான் பாடினோடனே எனக்கு இது சுலபமாயிடுச்சு. வர விதி திருவ வருதி பொனரவ வரணது கருவ வருகனை குறவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ. இது போல் பாடி நம்ம முருகப்பெருமானுடைய திருவருளையும் நம்ம பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச ஒரு குருநாதருடைய அருளையும் பெறுவோம். குருப்யோ நமக. இதை கேளுங்க. ஏற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெறுங்க. இதையெல்லாம் பாட பாட நம்மளுக்கு இதயம் வலுப்பெறும். இதை கோலம் போட்டு பூஜை பண்ண பண்ணணும்னு எதுவும் சொல்லலை. இது சித்திரம், எழுத்து ஐம்பத்தி ஆறு, இது சித்திரம்னு சொல்லி கொடுத்துருக்காரு. தெரிஞ்சுக்குங்க. இதை கேளுங்க, பாடி தினமும் வரப்படுத்துங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. இப்படியெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? முதல்ல எனக்கு தெரியாது. இவ்வளோ வயசு காலம் இதெல்லாம் தெரியாமல் இருந்தேன்னா முருகப்பெருமான் எனக்கு தெரியப்படுத்தி என் மூலம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாருன்னா பார்த்துக்குங்க. இதையெல்லாம் தெரிஞ்சு நாம் நம்மளை பலப்படுத்திக்கணும். நோய் வராமல் இருக்கிறதுக்கும் பாதுகாப்பு கவசத்தை கொடுத்துருக்காரு. பொருள் வரவுக்கான பாடல்களையும் கொடுத்துருக்காரு. எப்படியெல்லாம் போற்றி படிக்கணும்னு கொடுத்துருக்காரு. இப்போ இந்த கோலம் வரைகிறது மூலம், சித்திரம் வரைகிறது மூலம் கமலபந்தம்னு சொல்லி அருமையான இந்த கமலத்துக்கும் நம்மளுக்கும் பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காரு. முருகப்பெருமானுடைய திருவருள் பெற இதையெல்லாம் படிங்க, பாடுங்க, கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.